பொங்கி பொங்கி எழ வேண்டும் ஜீவ தண்ணீரே, ஊறி ஊறி பெருகிடணும் ஊற்று தண்ணீரே. பொங்கி பொங்கி எழ வேண்டும் ஜீவ தண்ணீரே, ஊறி ஊறி பெருகிடணும் ஊற்று தண்ணீரே. ஜீவன் தரும் நதியே தேவாவியே, ஜீவன் தரும் நதியே தேவாவியே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
Hallelujah, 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 hallelujah.
அப்பா உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். இரட்சாதி இரட்சகரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
அப்பா துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். ஹல்லேலூயா, உம்மை துதிக்கிறோம், ஹல்லேலூயா, உம்மை துதிக்கிறோம், ஹல்லேலூயா, உம்மை துதிக்கிறோம்.
யெகோவா ராஃபா, யெகோவா ஷம்மா, யெகோவா தெய்வமே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
அபிஷேக நாதரே உம்மை துதிக்கிறோம், ஆளுகை செய்கின்றவரே உம்மை துதிக்கிறோம், ஆட்கொள்ளுகிறவரே உம்மை துதிக்கிறோம், அனல் மூட்டுகிறவரே உம்மை துதிக்கிறோம், அன்பின் ஆவியே ஊற்றுகிறவரே உம்மை துதிக்கிறோம்.
அப்பா, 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 துதிகளுடைய மத்தியிலே வாசம் பண்ணுகிற தேவாதி தேவனே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
ஹல்லேலூயா, கர்த்தர் நடத்துகிறவரே எங்களுக்கு வார்த்தையா ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, உம்மை நன்றியோடு மகிமைப்படுத்துகிறோம்.
நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
உங்க பிரசன்னம் எங்களை நிரப்பட்டும் ஐயா, உங்க பிரசன்னம் எங்களை நிரப்பட்டும் சுவாமி. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஜீவ தண்ணீராக இருக்கக்கூடிய எங்களுடைய நல்ல ஆண்டவரே, இதோ இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்ன தேவாதி தேவனே, எங்களை நிரப்புங்கப்பா. உமது வல்லமையினாலே எங்களை நிரப்புங்கப்பா. உம்முடைய தயவினாலே எங்களை ஆட்கொள்ளும் கர்த்தாவே. இறை வார்த்தையை பறைசாற்ற உம் பாதத்திலே நிற்கின்ற என்னை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய இறைச்செய்தியாக ஆண்டவரை பற்றிய அறிவு என்கின்ற தலைப்பிலே இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கிறேன். Praise the Lord.
Praise the Lord.
மனிதராக பிறந்த எல்லோருமே பலவற்றையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். ஒட்டுமொத்த உலகத்தையும் சுற்றி பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். உலக அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அநேக காரியங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனால் நம் ஆண்டவராகிய கடவுள் தான் படைத்த மனித இனம் தன்னை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். Praise the Lord.
Praise the Lord.
வாசியுங்கள் மத்தேயு நற்செய்தி பதினாறாவது அதிகாரம் பதிமூன்றிலிருந்து பதினேழு முடிய உள்ள வசனங்களை.
இயேசு பிலிப்பு செசாரியா பகுதிக்கு சென்றார். அவர் தம் சீடரை நோக்கி, மானிட மகன் யார் என்று மக்கள் சொல்கிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்ற சிலர் எரேமியா அல்லது பிற இறைவாக்கினருள் ஒருவர் என்றும் சொல்கிறார்கள் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்று அவர் கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று உரைத்தார். அதற்கு இயேசு, யோனாவின் மகனான சீமோனே, நீர் பேறு பெற்றவன். ஏனெனில் எந்த மனிதரும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்திலுள்ள என் தந்தையே வெளிப்படுத்தியுள்ளார்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம் சீடர்களிடம் மானிட மகன் யார் என்று மக்கள் சொல்கிறார்கள் என்று கேட்டார். அடுத்ததாக, நீங்கள் நான் யார் என்று சொல்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு சீமோன் பேதுரு மறுமொழியாக, ஆண்டவரே, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று பதில் கூறுகிறார். ஆண்டவரை பற்றிய அறிவு பேதுருவுக்கு இருந்ததைக் கண்டு ஆண்டவர் நிச்சயமாக மகிழ்ந்திருப்பார். அதேபோல் ஒட்டுமொத்த உலகமுமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆண்டவரும் மீட்பருமாக அறிந்து விசுவசித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இயேசுவே மெசியா என்கின்ற சத்தியத்தை உலகிற்கு பறைசாற்ற வேண்டியது கிறிஸ்தவர்களாகிய நம் ஒவ்வொருவருடைய கடமையும் உரிமையும் ஆகும் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இயேசுவே மெசியா, மனுக்குலத்தை பாவத்திலிருந்து மீட்க மனிதனாக பிறந்தவர். அவர் ஒருவரே விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதி, ராஜாதி ராஜா. உண்டானது எல்லாம் அவரால் தான் உண்டானது என்கின்ற சத்தியத்தை அறிந்து விசுவசித்து ஏற்றுக்கொண்டு, இயேசுவே மெசியா, அவராலே அன்றி வேறு எவராலும் நமக்கு மீட்பு கிடையாது என்கின்ற சத்தியத்தை அவரை அறியாத மக்களுக்கு நாம் பறைசாற்ற வேண்டும். அந்த சத்தியத்தை சப்தமாய் பறைசாற்றுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
பேதுருவுக்கு ஆண்டவரை பற்றிய அறிவை விண்ணக தந்தை தான் கொடுத்தார் என்று இயேசு கூறுகிறார். விண்ணக தந்தை பேதுருவுக்கு இயேசுவே மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்கின்ற சத்தியத்தை வெளிப்படுத்த காரணம், அவர் ஆண்டவர் மீது அதிகமான அன்பு உள்ளவராக இருந்தார். அவரை தேடுவதிலேயே கண்ணும் கருத்துமாயிருந்தார். Praise the Lord.
Praise the Lord.
வாசியுங்கள் எசாயா ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை.
காளை தம் உரிமையாளனை அறிந்து கொள்கின்றது, கழுதை தன் தலைவன் தனக்கு தீனி போடும் இடத்தை தெரிந்து கொள்கின்றது. ஆனால் இஸ்ரவேலோ என்னை அறிந்து கொள்ளவில்லை, என் மக்களோ என்னை புரிந்து கொள்ளவில்லை.
Praise the Lord.
Praise the Lord.
காளை தன் தலைவனை அறிந்து கொள்கிறது, கழுதை தன் தலைவன் தனக்கு தீனி போடும் இடத்தை தெரிந்து கொள்கிறது. ஆனால் இஸ்ரவேலோ என்னை அறிந்து கொள்ளவில்லை, என் மக்களோ என்னை புரிந்து கொள்ளவில்லை என்கிறார் ஆண்டவர். பிரியமானவர்களே, முதலாவதாக ஆண்டவரை பற்றி அறிந்து கொள்ள, அவரை புரிந்து கொள்ள அவரோடு இருக்க வேண்டும். ஜபத்திலே ஆண்டவரோடு இணைந்திருக்க வேண்டும். வல்லமையோடு துதிக்க வேண்டும். உபவசித்து ஊக்கமாக ஜெபிக்க வேண்டும். துதிகளின் மத்தியில் அமர்ந்திருந்த இறைவாக்கினர் எசாயாவின் பாவ கட்டுகள் உடைந்து போக அவர் ஆண்டவரை அறிந்து கொண்டார். அவருடைய பணிக்காக தன்னை ஒப்பு கொடுத்தார். பானுவேலின் மகளாகிய அன்னா என்னும் இறைவாக்கினர் எண்பத்தி நாலு வயது வரை கோவிலை விட்டு நீங்காமல் உபவசித்து ஜெபித்து வந்தார். குழந்தை இயேசுவை கோவிலுக்குள் கொண்டு சென்ற போது தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட அன்னா அவரே அனுப்பப்பட்ட மெசியா என்பதை அறிந்து கொண்டார். ஜபத்தில் உறுதியாய் நிலைத்திருந்த யோசுவா ஆண்டவரை பற்றி அதிகமாக தெரிந்து கொண்டார். ஆகவே பிரியமானவர்களே, நீங்களும் ஆண்டவரை பற்றி அதிகமாக தெரிந்து கொள்ள, அவரை பற்றி அறிவை பெற்றுக்கொள்ள அண்ணாவை போலவும் யோசுவாவை போலவும் எசாயாவை போலவும் ஜபத்திலே நிலைத்திருங்கள். அப்போது ஆண்டவரே தன்னை பற்றியவைகளையெல்லாம் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். Praise the Lord.
Praise the Lord.
வாசியுங்கள் யோவான் பதினைந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை.
இனி நான் உங்களை பணியாளர் என்று சொல்ல மாட்டேன். ஏனெனில் தம் தலைவர் செய்வது இன்னது என்று பணியாளருக்கு தெரியாது. உங்களை நான் நண்பர்கள் என்றேன். ஏனெனில் என் தந்தையிடமிருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, ஆண்டவரை பற்றி அதிகம் அறிந்து கொள்ள வேண்டுமானால் ஆண்டவருக்கு பணியாளனாகவோ பக்தனாகவோ இருக்கக்கூடாது. அவருக்கு நண்பனாகவும் சீடனாகவும் இருக்க வேண்டும். இயேசுவுக்கு நண்பனாக இருங்கள். எப்போதும் அவரோடு இணைந்திருங்கள். உங்கள் சிந்தனையும் சொல்லும் செயலும் எப்பொழுதும் ஆண்டவரை பற்றியதாகவே இருக்கட்டும். நீங்கள் அவரோடு இணைந்திருக்கும் போது கடவுளை பற்றி அறிகின்ற அறிவை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே உங்களுக்கு கொடுப்பார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இவ்வுலக நண்பர்கள் உங்களை ஏமாற்றலாம், தவறான பாதையிலே வழி நடத்தலாம், உங்களுடைய நல்ல பெயரை கெடுக்கலாம், மறுதலிக்கலாம், ஆபத்து நேரத்தில் தனியாக விட்டுவிட்டு ஓடிவிடலாம். உங்களிடமிருந்து இனி எந்த உதவியும் கிடைக்காது என்பதை அறிந்து உங்களை உதாசீனப்படுத்தலாம். ஆனால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் வாழ வேண்டும் என்பதற்காக நமக்காக தன்னுடைய ஜீவனையே கொடுத்தவர். உங்களை ஏமாற்ற அவர் மனிதன் அல்ல, அவர் வாக்கு மாறாதவர், சொன்னதை செய்பவர். நீங்கள் அவரை நண்பனாக தேர்ந்து கொண்டு பரிசுத்த வாழ்வு வாழும்போதும் ஜபத்திலும் துதி ஆராதனையிலும் இறைவார்த்தையை வாசிப்பதிலும் நீங்கள் அவரோடு இணைந்திருந்தால் வேதத்தில் உள்ள சத்தியங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் அறிந்து கொள்ள ஞானத்தையும் அறிவையும் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் ஆண்டவரோடு இணைந்திருக்கும் போது வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத மாபெரும் மகிழ்ச்சி உங்கள் உள்ளத்தை நிரப்புவதை நீங்கள் உணர்வீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
திருப்பாடல்கள் எண்பத்தி நாலாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசியுங்கள்.
வேற்றிடங்களில் வாழும் ஆயிரம் நாள்களிலும் உம் கோவில் முற்றங்களில் தங்கும் ஒரு நாளே மேலானது. பொல்லாரின் கூடாரங்களில் குடியிருப்பதினும் என் கடவுளது இல்லத்தின் வாயிற்காவலனாய் இருப்பதே இனிமையானது.
Praise the Lord.
Praise the Lord.
தாவீது தன் வாலிப வயதிலேயே ஆண்டவரை அதிகமாக அறிந்து கொண்டார். எப்பொழுதும் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து அவரோடு இணைந்திருந்தார். எவராலும் அசைக்க கூட முடியாத கோலியாத்தை கொன்று போட்டு இஸ்ராயேலிலே வல்லமை மிக்க கடவுள் உண்டு என்கின்ற சத்தியத்தை உலகிற்கு பறைசாற்றினார். ஒரு நண்பனோடு பேசுவதைப் போல ஒவ்வொரு நாளும் ஆண்டவரோடு பேசினார். அவர் செய்த அனைத்திலும் வெற்றியையே பெற்றார். ஆண்டவரை முழுமையாக பற்றி கொண்ட தாவீது வேறு இடங்களில் ஆயிரம் நாட்கள் வாழ்வதை விட உம் ஆலய முற்றங்களில் வாழும் ஒரு நாளே எனக்கு மேலானது என்கிறார். Praise the Lord.
Praise the Lord.
ஆம் பிரியமானவர்களே, எப்பொழுதும் ஆண்டவரோடு இணைந்திருங்கள். ஒரு நண்பனோடு பேசுவதைப் போல அவரோடு பேசுங்கள். அவர் உங்களை ஞானத்தினாலும் அறிவினாலும் நிரப்புவார். உங்களை கொண்டு அரிய பெரிய காரியங்களை அவர் செய்வார். இம்மையிலும் மறுமையிலும் நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். தாவீதைப் போல எப்பொழுதும் ஆண்டவரை துதித்து கொண்டே இருங்கள். துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் என்றென்றுமாக குடியிருப்பார். Praise the Lord.
Praise the Lord.
இரண்டாவதாக, ஆண்டவரை பற்றிய அறிவை பெற்றுக்கொள்ள இறை வார்த்தையை வாசிப்பதிலும் தியானிப்பதிலும் நிலைத்திருங்கள். எபிரேயர் நான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசியுங்கள்.
கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது, ஆன்மாவையும் ஆவியும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருவுகிறது, எலும்பு மூட்டையும் மச்சையையும் அவ்வாறே ஊடுருவுகிறது, உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கிறது.
Praise the Lord.
Praise the Lord.
இறை வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது, ஆன்மாவையும் ஆவியையும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருவக்கூடியது. இறை வார்த்தை நெருப்பை போன்றது, கற்பாறையை நொறுக்கும் சம்மட்டியை போன்றது. ஆகவே இவ்வளவு வல்லமை வாய்ந்த இறை வார்த்தையை நீங்கள் வாசிக்கும் போது ஆண்டவரை பற்றிய அறிவை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். பிரியமானவர்களே, உயிர் வாழ ஒரு நாளுக்கு மூன்று வேளை உண்பது போல உங்கள் ஆன்மா உயிருடன் இருக்க, ஆண்டவரை பற்றி அதிகமாக தெரிந்து கொள்ள ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை வாசித்து தியானிக்க நேரம் ஒதுக்குங்கள். அப்போது உங்களுக்கு ஏராளம் ஆசிர்வாதம் கிடைக்கும். நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பது எல்லாம் நடக்கும் என்கிறார் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பிரியமானவர்களே, இறை வார்த்தையை நீங்கள் வாசித்து தியானித்து வாழும்போது ஆண்டவரை பற்றிய அறிவை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். உம்மை பற்றிய அறிவை எனக்கு தாரும் ஆண்டவரே என்று சொல்லி ஜெபியுங்கள். அப்பொழுது ஆண்டவர் தன்னை பற்றி உங்களுக்கு வெளிப்படுத்துவார். அதோடு நீங்கள் விரும்பி கேட்கும் அனைத்தையும் உங்களுக்கு கொடுப்பார். Praise the Lord.
Praise the Lord.
வார்த்தை மனு உருவான இயேசு கிறிஸ்து பாவிகளை தேடி வந்தவர். ஒரு சமாரிய பெண்ணை சந்தித்து பேசுகிறார். அவர் பேசியதை, அதாவது இறை வார்த்தையை, அந்த சமாரிய பெண் கவனமுடன் கேட்டார். இயேசுவை ஒரு இறைவாக்கினர் என்றும் அவரே அனுப்பப்பட்ட மெசியா என்றும் அறிந்து கொண்டார். ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் இறை வார்த்தையை வாசிக்கும் போதும் இறை வார்த்தை அறிவிக்கப்படும் போது அதை உன்னிப்பாக கவனித்து ஏற்றுக்கொள்ளும் போதும் பாவமில்லா பரிசுத்த வாழ்க்கை வாழும் போதும் ஆண்டவர் தன்னை பற்றி உங்களுக்கும் நிச்சயம் நிச்சயமாக வெளிப்படுத்துவார். அப்பொழுது நீங்கள் ஆண்டவரை பற்றிய அறிவை அதிகமாக பெற்றுக்கொள்ளலாம். Praise the Lord.
Praise the Lord.
மூன்றாவதாக, ஆண்டவரை பற்றிய அறிவை பெற்றுக்கொள்ள தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட வேண்டும். வாசியுங்கள் பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை.
உண்மையில் என்னை பொறுத்த மட்டில் என் ஆண்டவராம் கிறிஸ்து இயேசுவை பற்றிய அறிவே நான் பெறும் ஒப்பற்ற செல்வம். இதன் பொருட்டு மற்ற எல்லாவற்றையும் இழப்பாக கருதுகிறேன். அவர் பொருட்டு நான் அனைத்தையும் இழந்துவிட்டேன். கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள எல்லாவற்றையும் குப்பையாக கருதுகிறேன்.
Praise the Lord.
Praise the Lord.
தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுவதற்கு முன்னால் கிறிஸ்து இயேசுவை பின்பற்றியவர்களை பவுல் துன்புறுத்தி வந்தார். தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட பிறகு கிறிஸ்து இயேசுவை பற்றிய அறிவே நான் பெறும் ஒப்பற்ற செல்வம் என்றும் கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள எல்லாவற்றையும் குப்பையாக கருதுகிறேன் என்றும் கூறுகிறார். ஆதி திருச்சபையிலே தூய ஆவியாரால் ஆட்கொள்ளப்பட்ட நூற்றி இருபது பேரும் இயேசு கிறிஸ்துவை பற்றிய அறிவை முழுமையாக பெற்றவர்களாக அதிமிக வல்லமையோடு நற்செய்தியை பறைசாற்றினார்கள்.
நற்செய்தியின் பொருட்டும் இயேசு கிறிஸ்துவின் பொருட்டும் மிகுந்த சந்தோஷத்தோடு பாடுகள் பல பட்டு தங்களுடைய ஜீவனையே விட்டார்கள். ஹல்லேலூயா.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டால்தான் இயேசுவே மெசியா என்கின்ற சத்தியத்தை துரிதமாய் பறைசாற்ற முடியும். தூய ஆவியானவர் உங்களை இயேசுவிடம் அழைத்துச் செல்வார். இயேசு கிறிஸ்துவை பற்றிய சகல சத்தியங்களையும் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். ஆகவே தூய ஆவியாரால் ஆட்கொள்ளப்பட்டு உன்னத கடவுளின் வல்லமையால் நிரப்பப்பட விழித்திருந்து ஜெபியுங்கள். பிரியமானவர்களே, ஆண்டவரை பற்றிய அறிவை பெற்றுக்கொள்ள முதலாவதாக ஜெபத்திலே நிலைத்திருங்கள். இரண்டாவதாக வல்லமையோடு துதியுங்கள். இறை வார்த்தையை வாசித்து தியானித்து அதை வாழ்வாக்குங்கள். மூன்றாவதாக தூய ஆவியாரால் ஆட்கொள்ளப்படுங்கள். அப்பொழுது ஆண்டவரை பற்றிய அறிவை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
எங்களை அதிகம் அதிகமாக அன்பு செய்கின்ற நல்ல ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கிறோம். இம்மட்டுமாய் எங்களை வழிநடத்தி மீட்ட நல்ல கர்த்தரே, உமக்கு நன்றி கூறுகின்றோம். இந்த உலகத்தின் போக்கின்படி நாங்கள் வாழாமல் உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் அறிந்து அதை விசுவசித்து ஏற்றுக்கொண்டவர்களாகவும் உம்மை அறியாத மக்களுக்கு உம்மை அறிவிக்கக்கூடிய வல்லமையை பெற்றவர்களாகவும் வாழ வரம் தாரும். துதி கன மகிமை எல்லாவற்றையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
Amen.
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 Praise the Lord.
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 அறிவு புகட்டுகின்ற நல்லாவியாய் வந்தீரே. அறிவு புகட்டுகின்ற நல்லாவியாய் வந்தீரே. இறுதி வரை என்றென்றைக்கும், இறுதி வரை என்றென்றைக்கும் எனக்குள்ளே வாழ்பவரே, எனக்குள்ளே வாழ்பவரே. ஆவியானவரே, என் ஆற்றலானவரே, ஆவியானவரே, என் ஆற்றலானவரே. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.